வணக்கம். 11-4-2019 ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை ஒன்றுமில்லை. இன்று திருவாதிரை சஷ்டி சமநோக்கு நாள். ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:06. கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:42 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 8:37 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. யோகம் மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். மேசம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகும் நாள். குடும்ப நபர்களால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் அமையும். சாதுரியமான பேச்சுக்களால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபம். திட்டமிட்ட காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும் நாள். மனோதைரியம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் நாள். மறைமுக எதிர்ப்புகள் அகலும். சிறுதூர பயணத்தின் மூலம் நன்மைகள் உண்டாகும். சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுனம். உங்களின் சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் பாராட்டுகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். செய்யும் செயல்களால் கீர்த்தி உண்டாகும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகம். அறச்செயல்கள் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும் நாள். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி லாபம் உண்டாகும். உங்களின் மதிப்பு அதிகரிக்கும் நாள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மம். எதிர்பாராத வீண் செலவுகள் உண்டாகும் நாள். கணவன் மனைவிக்கிடையே அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நாள். மற்றவரின் செயல்பாடுகளால் மன வருத்தம் உண்டாகலாம். வேகத்தை குறைத்து நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம்.
கன்னி. மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும் நாள். குடும்ப உறுப்பினர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். செயல்களை செய்து முடிப்பதில் திறமையும் அதனால் தனலாபமும் உண்டாகும் நாள். தொழில் சார்ந்த பயணங்களின் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம். விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையும் நாள். தொழில் சார்ந்த முயற்சிகளில் எண்ணிய வெற்றி கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும் நாள். புதிய நபர்களின் உதவி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சகம். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரித்து காணப்படும் நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடன் நிதானத்துடன் பழக வேண்டிய நாள். மாணவர்கள் பாடங்களை மிகவும் கவனமாக படிக்கவும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும் நாள். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். நிலுவையில் இருந்து வந்த காரியங்கள் முடியும். குடும்ப நபர்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாள். புதிய முயற்சிகள் சார்ந்த செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம். மகரம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் குறைந்து மகிழ்ச்சி உண்டாகும் நாள். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான சூழல் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் இணைவதற்கான சூழல் அமையும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். கும்பம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். புதிய வேலை தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். ஆசைகள் அதிகரிக்கும் நாள். பயனற்ற சிந்தனைகளால் உடல் சோர்வு உண்டாகும். மற்றவர்கள் தொடர்பான கருத்துக்களை பகிரும்போது கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மீனம். புத்திரர்களால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் நாள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும் நாள். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களின் புத்தி கூர்மை வெளிப்படும் நாள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.